உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை ரிஷபராசி சகோதர சகோதரிகளே, இந்த 2024ஆம் ஆண்டிலே தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு கூறி குரோதி வருட பலன் எப்படி இருக்கும், அதே மாதிரி 3 நாட்கள் இடைவெளியில் 14ஆம் தேதி குரோதி வருட பிறப்பு, 17ஆம் தேதி குரு பெயர்ச்சி பலன்கள். குரோதி வருட பிறப்பு என்று ஒரு வீடியோ அதை நான் பண்றேன். எப்படின்னா, அது சூரியனை மையமாக வைத்து 12 மாதங்களுக்கு ஒரு ராசிக்கு சொல்லணும். 12 மாதங்கள், அப்ப எவ்வளவு நேரம் படிக்கும் பாருங்க. ரைட். என்ன மாதிரி பிராக்டிக்கலான அஸ்ட்ராலஜர் போர்டு போட்டு இதில் வீடியோவா சொல்லும் பொழுது அதை நீங்கள் பொறுமையாக பார்ப்பவர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருக்கும். ஆக ஜாதகம் பார்க்க வரும்பொழுதுதான் நீங்கள் பிரமிப்பாக இருக்கும். அதில் உங்களுடைய ஜாதகம், ராசி, லக்னம், தசாபுத்தி, அதன் பிறகுதான் கோச்சாரம், இதையெல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது சரி, இவர் சொல்வது சரிதானே என்று எண்ணி செல்கிறீர்கள். ரைட். இதில் நாம் வழக்கமான இதில் கோடிகளில் புரளப்போகிறது இல்லைன்னா சொல்வதற்கு வரமாட்டேங்கிறது, நடக்க தெரியவில்லை. இதில் இந்த ஜாதக மாற்றம் தருமா ரிஷபராசி? ஏன் மாற்றம் வர வேண்டும்? மாற்றம் என்றால் என்ன? தடுமாற்றமா, முன்னேற்றமா, ஏமாற்றமா? இங்கே மாணவர்கள் இருக்கிறீர்கள், மாணவிகள் இருக்கிறீர்கள், உங்களுக்கு என்ன மாற்றம் வரும்? 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து உங்களுடைய date of birth, time, place of பர்த்தில் என்னுடைய வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. என்ன படிக்கலாம் என்பதை என்னுடைய அறிவுக்கு ஏற்பட்டது. ஏன்னா நிறைய பேர் அதனால் பயனடைஞ்சு, நான் பெரிய பையன் உங்களிடம் கேட்டுதான் படிக்க வைத்தேன், நன்றாக படித்து வேலைக்கு சென்று விட்டான். இளைய மகனுக்கு நீங்கள் அப்பொழுதுதான் நான் இலவசமாகவே பார்த்து சொல்லிடுறது அந்த வாட்ஸ்அப்பில். அதை பார்த்துட்டு என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. ரெண்டாவது பையனுக்கு நான் அப்படி இலவசமாக கேட்கறதுக்கு விருப்பம் இல்லை, உங்களுக்கு உண்டான ஃபீஸை கொடுத்துட்டு கேட்குறேன். பார்த்தீங்களா, நாம் ஒருவருக்கு நல்லது செய்யும் பொழுது அது அப்படியே பரவி அவர் நமக்கு நன்மை செய்கிறார். அது மாதிரி ரிஷபராசி நேயர்கள் ஜென்மத்தில் குரு வரும்பொழுதுதான் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். அது என்ன படிக்கலாம் வாங்க, அதை நான் கொடுத்துட்றேன், சரிங்களா? அடுத்தது உங்களுடைய மாணவர்கள், அடுத்தது இப்பொழுதைக்கு சுமைகள், தேவையில்லாத சுமைகள். அடுத்தது ஒன்று படிச்சாச்சு முடிச்சாச்சு, வேற இன்னொரு படிப்பு எடுத்துக்கிறது தவறில்லை. அப்போ ஜாதகத்தை பாருங்கள். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் சரியாக இருந்து இப்போ கோர்ஸ் நீங்கள் ஒன்று எடுத்தீங்கன்னா அதை முடிச்சிருவீங்க. ஏன்னா விடாப்பிடியான ராசி எருதொரு மாறேல். அப்போ ஒரு லைன் கிடைச்சிருச்சுன்னா அவ்வளோதான், ஒரு கோடு போட்டால் ரோடு போட்டுருவீங்க. அப்போ உங்களுடைய சந்திரனை நெருங்கி குரு வரும் பொழுது, இது எப்பெல்லாம் நெருங்கி வரும்? அந்த கார்த்திகை 3ஆம் பாதம் 3ஆம் பாதம், அடுத்தது 4ஆம் பாதம், இப்படின்னு ஒவ்வொன்றா 2 3 4 அப்படி மொத்தம் 9ஆ டிவைட் பண்ணி 12 மாதத்தை எடுத்தீங்கன்னா அந்தந்த ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய நகர்வுகளை துல்லியமாக இத்தனை டேஸ்ன்னு நம்ம போட்டு அப்போ என்ன திசாபுத்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, இப்போ என்ன நடக்க போகுது. உடனே ஜென்மத்தில் குரு வந்ததுன்னா இன்னும் ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு டைம் சரியில்லை சொல்லவே முடியாது. 1 இயருக்கெல்லாம் பிளானட் அப்படியே நிற்காது, நகர்ந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? நகர நகர என்ன ஆகும், அதனுடைய வீரியங்கள் குறையும். லாபமோ நஷ்டமோ ரெண்டுக்கும் பொதுவானது தான். ரைட். அடுத்தது மாணவர்கள் படித்து விட்டு வேலைக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் கிடைத்த வேலைக்கு போவார்கள். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பாருங்க. இது குருவிற்கு ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் அதிகம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பதால் எண்ணிய காரியம் இப்பொழுது எண்ணியவாறு நடப்பதற்கு இந்த 17/4/2024க்கு பிறகு சரியான ஒரு வாய்ப்பு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது 5ஆம் இடம் என்பது புத்தரஸ்தானம் இல்லையா? குழந்தை இல்லையே என்று எண்ணியவர்கள் அதே மாதிரி நம்ம கொஞ்சம் ஷிஃப்ட் ஆகி இடம் மாறி நம்ம பூர்வீகத்துல போய் இருக்கலாம்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி பூர்வீக சம்பந்தப்பட்ட இடத்தை குரு 12 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப 5ஆம் பார்வையாக பார்க்கறதுனால அது முன்னோர்களுடைய 5ஆம் இடம். ஆக அதை வித்துட்டு வேற ஏதாவது வாங்கலாமான்னு நினைக்கிறவங்க அதெல்லாம் தாராளமா செய்யுங்க. அதுபோக 8ஆம் இடத்தை, அதாவது உங்களுடைய இது வந்து 5, சரிங்களா? ரிஷப ராசிக்கு 5ஆம் இடம். 7ஆம் இடம், ராசியினுடைய 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் இந்த இடத்தை நாம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இதுக்கு குருபலன் வரல அப்படின்னு பார்க்கறத விட ராசிக்கு 7 என்ன அப்படின்னா உறவினர்கள், நண்பர்கள். திடீரென்று நாம் திருமணத்திற்காக காத்திருக்கிறோம் என்றால் நம்மளுடைய ஆண் அல்லது பெண் வரன்கள், உறவினர்கள் மூலமாக வரக்கூடிய வரன்கள். 7ஆம் இடம் உங்க சப்போர்ட்டுகள், மனைவி வழியில் ஆதாய மேன்மைகள், கணவன் வழியில் ஆதாய மேன்மைகள், இது எல்லாம் தர்றது தாங்க இந்த 7ஆம் பார்வை. சரிங்களா? சும்மா எடுத்த உடனே ஜென்மகுரு ஜென்மகுருன்னா ஒரே ஒரு பாவத்துக்கு தான் பலன் சொல்ல முடியும். அது இந்த பஞ்சாங்க வாசன் பஞ்சாங்கத்துல 80வது பக்கத்துல என்ன போடுறாங்கன்னா, பொருள்லாம் சேதமாகும், மரண பயம் வரும்டான்னு ஒரே வார்த்தையில போட்டாங்க. அப்படி எடுத்துக்க கூடாதுங்கிறத, ஏன்னா இதுல பஞ்சாங்கத்துல சொன்னது ஒரே ஒரு வார்த்தை தான். அது இன்னைக்கு எவ்வளவு நேரம் ஓடிட்டு இருக்கு, கோடி கோடியாய் புரளும். அதே மாதிரி நிறைய நிறைய ஜோதிடர்கள் அந்த அவங்களுடைய அனுபவங்களை போடுறாங்களா அல்லது உங்களை அட்ராக்ஷனுக்காக போடுறாங்களான்னு தெரியாது. நான் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசனை பண்றாள். அப்போ கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ராகு திசை 18 வயசுல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தீங்கன்னா ராகு முடிஞ்சு குரு திசை ஆரம்பம். அதுக்கப்புறம் மிருகசீரிட நட்சத்திரத்துல பிறந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து குரு திசை முடிஞ்சு சனி திசை. இதெல்லாம் எந்த லக்கணத்துல இருந்து இருக்காங்க, அவங்களெல்லாம் மீறி இது நடக்குமானா எதுவுமே நடக்காது. முதல்ல அவங்களையும் பார்க்கணும். ரைட். ஏழாம் பாவகம் என்பது திருமணம். அதே மாதிரி திருமணத்துக்கு உண்டான முயற்சிகள் எடுத்து தடையா இருந்ததுன்னா அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஒன்பதாம் இடம் இது பிரயாணத்தை பார்ப்பதால் ஜென்மத்தில் குரு வரும்பொழுது பிரயாணம் என்பதும் வெளிநாடு என்பதும் வேறு வேலை என்பதும் ப்ரமோஷன் என்பதும் இடம் மாறுதல் என்பதும் எல்லாம் ஒன்றுதான். இடத்தை மாத்திரம் ஒன்பதாம் இடம் தூரத்துக்கு. ஒருத்தர் மாகாணம் விட்டு மாகாணம் போவார். ஒன்று அன்னைக்கு ஒருத்தர் கேட்குறாரு, சார் நான் துபாய்க்கு வந்து இவ்வளோ நாளாச்சு, நாங்கள் வந்துட்டு ரிஷபராசி தனுசு லக்கணம், இப்போ நான் மாறி வேற இதுக்கு போகலான் இருக்கேன், ஓமன் போகலாமா சார்? அப்போது என்ன நட்சத்திரம் நீங்கள்? கார்த்திகை நட்சத்திரம். என்ன திசை நடக்குது? ராகு திசை. தாராளமாக கல்ஃப் கண்ட்ரிஸ் எங்கே வேணாலும் போகலாம், வளைகுடா நாடுகள். அது மாதிரி நீங்கள் முடிவு எடுக்கும்போது இந்த ஜென்ம குரு இருக்கிறதுனால அது இந்த மாற்றம் முன்னேற்றமாக இருக்கும், அந்த மாற்றம் தடுமாற்றமாக இருக்காது. 5, 7, 9 குருவினுடைய பார்வை மிக அற்புதமான பார்வையாக பார்ப்பது ஒன்று. ஜென்மத்தில் குரு இருப்பது 2. மாணவர்கள் அடுத்தது மணவாளர்கள் திருமணத்திற்குண்டான முயற்சிகளை எடுங்கள், அது மிக சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொன்னோம். அதுக்கு அடுத்தது வேலை வாய்ப்புகள். இப்பொழுது நீங்கள் நல்ல வேலைகளுக்காக படிச்சிருப்பீங்க. ஜென்ம குரு 9ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்க்குது. அந்த படித்த படிப்புக்குண்டான வேலைகள் கடந்த 12இல் குரு இருக்கும் பொழுது ஓராண்டுகளாக கிடைக்கவில்லை. உங்களுக்கு அந்த ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி வேறு, ராகு ஒன்றுதான் உங்களுக்கு லாபகரமாக இருந்தது ராசிக்கு 11இல். அப்ப ராசிக்கு இப்ப ஜென்மத்துக்கு குரு வந்ததும் உங்களுக்கு ராசிக்கு 9 கூடையவன் 10இல் சனி நிற்பதும் அந்த வேலை அப்படிங்கிறத இந்த பார்வையின் அடிப்படையிலே நெருங்கிய நட்புகள், உறவுகள், குருக்கள், உங்களுடைய குரு மாஸ்டர்ஸ் அவங்க மூலமாக கையை காட்டப்பட்டு ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுவீர்கள். எடுத்தவுடன் வேலை பளு அதிகமாக இருக்கும். அதுக்குண்டான உரிய ஊதியம் குறைவாக இருந்தாலும் அதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவங்கள் கிடைக்கும், நல்ல எதிர்காலங்கள் கிடைக்கும். அவசரப்படாமல், ஏனென்றால் உங்களை பொறுத்தவரை கொடுத்த வேலையை சிறப்பாக செய்வீர்கள். ரிஷபராசிக்காரர்கள் எப்பொழுதுமே உங்களுக்கு இல்லஸ்ட்ரேஷன் மைண்டோ நீங்களாகவே கிரியேட் பண்ணி செய்ய மாட்டீங்க. யார் எது சொல்றாங்களோ அதை சிறப்பாக செஞ்சு முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பல விஷயங்களுக்கு சில விஷயங்கள் உங்களை மாதிரி ஐடியா பண்ணி செய்யறவங்க இருக்க மாட்டாங்க. என்னடா இந்த ப்ரெடிக்ஷன் இவர் இப்படி சொல்றாரு, நான்லாம் எவ்வளவோ ஐடியா பண்ணியிருக்கிறேன். அது வேறங்க. இந்த இடத்துக்கு வரும்பொழுது இங்கே எனக்கு என்னென்ன கடமைகள் இருக்குது அப்படின்னா, இந்த போர்டு முன்னாடி நின்று நாம் பேசும் பொழுது டிஸ்கரேஜ், ஓவர் என்கரேஜ், அச்சுறுத்தல், பயமுறுத்தல் மூணுமே இருக்கக்கூடாது. ஏன்னா இது வாழ்வியல். ஜோதிடம் என்பது வாழ்வியல். உங்களுக்கு ஒரு சயின்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம், கலை மாதிரி எடுத்துக்கலாம். வாழும் கலை, வாழ்வியல் கலை. அதில் இந்த மாணவர்கள்லாம் நான் இப்படி டபுள் டிகிரி படிச்சிருக்கேன், என்னுடைய இதுக்கு என்னுடைய ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரி வந்த வேலை தான் நான் செய்வேன். அது மாதிரி வேண்டாம். இப்போதைக்கு நமக்கு ஜென்மத்தில் சுமைகள் ஜாஸ்தி. இறங்கி ஓடுங்க. ஓடும் பொழுது நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். பல வெற்றியாளர்கள்ட்ட கேட்டீங்கன்னா நேர காலங்கள் இல்லாமல் தெரியாமல் நேர காலங்கள் இல்லாமல் உழைத்தவர்கள். ஏன்னா கடந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா ஒரு சோம்பேறித்தனமாகவே இருப்பீங்க. எந்த வேலையும் உடனடியாக செய்ய முடியாது. அது இப்போதான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியா வருது. ரைட். தொழிலதிபர்கள் இப்பொழுது கூடுதலான கவனத்தை செலுத்தி உங்களுடைய தொழிலில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் புதுசாக செய்யும் பொழுது தயவு செய்து உங்களுடைய ஃபேவரபிள் அஸ்ட்ராலஜர் யாரோ அவரிடம் சென்று என்னுடைய லக்கணத்திற்கு என்ன தசாபுத்தி நடக்கிறது, நான் இந்த தொழிலில் ஈடுபடுகிறேன், சரியாக செய்யவா? ராகு திசை நிறைய நம்பர் 2லாம் வரும். குரு திசை நேர்மையான வழி வரும். சில நேரங்களில் நேர்மையான வழிகள் செய்யக்கூடிய தொழில்கள் நிறைய பேருக்கு காலை வாரி விட்டுவிடும். ஏனென்றால் அதுக்கு நிறைய லாஜிக் வந்து லக்கண ரீதியாக சொல்றேன். சரி, அடுத்தது தொழிலதிபர்கள் உங்களுடைய ராசிக்கு எதையாவது ஒன்றை உருவாக்க வேண்டும், புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்க வேண்டும், பேட்டர்ன் புதுசாக ஒன்று போட வேண்டும். அதெல்லாம் இன்னும் ஒரு வருஷத்துக்கு பெனிஃபிட் கொடுக்காது, ரிசர்ச்லேயே இருக்கும். கடுமையாக போராடிட்டு இருப்பீங்க. அதன் பிறகு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த குரு இரண்டாம் இடத்துக்கு வரும்பொழுது எந்த அளவுக்கு நீங்கள் எஃபோர்ட் இந்த வருஷம் போடுறீங்களோ, முதலீடுகளை போடுறீங்களோ, அதே முதலீடுகள் என்ன பணத்தை சொல்லலை, புத்தி கொள்முதல், ஒரு ரிசர்ச் ஓரியன்ட், ஒரு ஆய்வு நோக்கத்தோட நீங்கள் இறங்கி செய்யும் பொழுது அதனுடைய பலன் அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதத்திலிருந்து அறுவடை செய்ய ஆரம்பிப்பீர்கள். சரிங்களா? அப்ப இவர் வந்து இங்க உட்கார்ந்துக்கிட்டு ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும்போது உங்களுடைய மூளை இயங்கும், புதிய புதிய ஐடியாஸ்கள் வரும், புதிய புதிய சிந்தனைகள் உருவாகும். அதே நேரத்தில் நீங்க எந்த ஃபீல்டில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்க வந்து சாஃப்ட்வேர்ல இருக்கீங்களா, டேட்டாஸ்ல இருக்கீங்களா, நீங்க வெப் டிசைனிங்ல இருக்கிறீங்களா, ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டா, ரோபோட்டிக் இன்ஜினியரிங்கா, ரிசர்ச் ஓரியன்டா, சயின்டிஸ்டா, எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்டா, லாவா, எதுவும் எனக்கு தெரியாது. சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் உளராம தெளிவாக இந்த ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்களுக்கு நெருங்கிய நட்பு வட்டாரங்கள், உறவுகள், நண்பர்கள், கூட்டாளிகள் அவர்கள் மூலம் ஒரு கதவு திறக்கப்படும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அதை கெட்டியாக பிடித்து கொண்டால் வாழ்க்கை வசமாகும். அடுத்தது இந்த ஒன்பதாம் இடம் என்பது உங்களுடைய புண்ணிய கர்மாக்கள், உங்களுடைய தகப்பனார், உங்களுடைய அதிர்ஷ்டம், உங்களுக்கென்று படைக்கப்பட்ட விஷயங்கள், உங்களுக்கான விஷயங்கள், அது எல்லாமே 9ஆம் பாவகம் தான் வேலை செய்யும். அந்த அதிர்ஷ்டம், அது லாட்டரியா இருக்கட்டும், அது புதையலாக இருக்கட்டும், உங்களுடைய ஜாதக ரீதியான திசாபுத்திகளில் நன்றாக இருந்தால் நீங்களும் அதே மாதிரி புதிய கண்டுபிடிப்புகளுக்கு புதிதாக ஏதாவது தோண்டி கொண்டே இருக்கிறீங்க அறிவை, மூளையை. அப்ப அந்த 9ஆம் பாவகம் சக்சஸ் ஆகி நல்ல முன்னேற்றை தரும். அதே மாதிரி தொழிலதிபர்கள் தெரியாத தொழிலில் இப்பொழுது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செய்ய வேண்டாம். இடமாற்றம், முக்கிய முடிவெடுத்தல், பிரச்சனைக்கு தீர்வு, லாப மேன்மைகள். லாப மேன்மைகள் ஏன் அப்படின்னாக்கா உங்களுக்கு லாபாதிபதி உங்களுடைய ராசிக்கே வருகிறார். எட்டுக்குடையவன் லக்னத்தில் வரும் பொழுது, லக்னம்னா இதை கோச்சாரத்துல இதை தான் லக்னம்னு எடுத்துக்கணும். ரிஷபத்தை கொஞ்ச நாளைக்கு, எவ்வளவு நாளைக்கு, இந்த குரு பயிற்சி முடிகிற வரைக்கும். அதுக்கப்புறம் சனி பயிற்சிக்கு பலன் பார்க்குறீங்கன்னா அதையும் ராசியை தான் லக்கணமா எடுத்துக்கணும். ஜனன காலத்துலன்னு ஒரு லக்கணம் போட்டிருக்கும், லா போட்டிருக்கும், அதை எடுத்து பார்க்காதீங்க. அது நீங்க பிறந்த காலத்துல இருந்து கூட்டி வரக்கூடிய திசாபுத்தி பலன். இதுவும் பிறந்த காலத்துல உள்ள சந்திரனோட இப்ப குரு போய் சேரும்போது என்ன பலன், சனி புரியும்படியா சொல்றேன், ராகு கேதுக்கள், இதெல்லாம் வருட கோள்கள், சரிங்களா? அப்போ லாப மேன்மைகள் உங்க ராசிக்கு 11 கூடியவன் இங்கு வருவதால் ஓரளவுக்கு லாப மேன்மைகளை நீங்கள் அடைவீர்கள். உங்களுடைய ஜென்மத்திலேயே அந்த குரு இருப்பதால் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். இது போன்று வருங்கால ஜோதிடர்கள், என்னுடைய வாடிக்கையாளர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் குரு பயிற்சி பலன்களை புரிந்து கொண்டீர்கள் ஆனால் இதுவே நம் வாழ்க்கைக்கு நமக்கு முக்கியமான தீர்வாகாது என்பதை உணர்ந்து தசாபுத்தி தான் முழுமையாக தீர்மானிக்கும். இது கோச்சாரம் என்பது இது போன்ற அந்த செயல்களுக்கு உண்டான தொடக்கங்களை, துவக்கங்களை எந்த காலகட்டத்தில் நீங்கள் துவக்கலாம் என்பதை அறிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை வளமாகும். என்ன நேயர்களே, நாளை நாம் மீண்டும் அந்த மிதுன ராசிக்கு இதே மாதிரியான இப்படித்தான் நடக்கும் என்றும் மாற்றம் தருமா ரிஷபராசிக்கு சொன்னது மாதிரி அவர்களுக்கு எந்த மாதிரியான விரயங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நாளை சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.